சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள் இறைவன் எங்கே இருக்கிறான் என்பது பற்றி ஓசோ ஒரு அழகான கதை சொல்லியிருக்கிறார் அதை இப்போது பார்ப்போம் ஒருவன் பக்கத்து வீட்டுக்காரர்கள் அனைவருக்கும் ஒரே தொந்தரவாக இருந்தான் ஏனெனில் அவன் தொடர்ந்து கடவுளை எதிர்த்து சொர்க்கத்தை எதிர்த்து நரகத்தை எதிர்த்து வாதிட்டு கொண்டே இருந்தான் அவன் ஒரு நாத்திகன் முழு நாத்திகன் அந்த எல்லைக்கு உட்பட்ட அரசன் கூட அவனைப் பற்றி கேள்விப்பட்டான் அவன் அரசவைக்கு அழைக்கப்பட்டான் அரசவையில் இருந்த அறிஞர்களால் கூட நாத்திகனை கடவுளைப் பற்றி ஒப்புக்கொள்ள வைக்க முடியவில்லை உண்மையில் ஒரு நாத்திகனை ஒப்புக்கொள்ள வைப்பது என்பது கிட்டத்தட்ட முடியாத காரியம் நீ என்னைப் போல ஒரு மனிதனை கண்டுபிடிக்காவிட்டால் நாத்திகன் உன்னுடைய வாதங்கள் அனைத்தையும் அழித்து விடுவான் ஏனெனில் நீ நம்பும் கடவுளைப் பற்றி வாதம் புரிகிறாய் நீ எந்த ஆதாரத்தையும் காட்ட முடியாது நீ கண்ணால் பார்த்த சாட்சியை காட்ட முடியாது நீ ஆதாரபூர்வமான வாதம் எதையும் கூற முடியாது கடவுளை குறித்த எல்லா வாதங்களும் நூற்றாண்டுகளாக நாத்திகர்களால் உடைத்து தூக்கி எறியப்பட்டே வருகிறது அந்த அரசன் நாத்திகனிடம் மேலும் ஒரே ஒரு வாய்ப்பு கொடு எனக்கு ஒரு மனிதரை தெரியும் அவர் மட்டுமே இந்த விஷயத்தை குறித்து ஏதாவது செய்ய முடியும் என்று அந்த நாத்திகனிடம் கேட்டான் அவர் இருக்கும் முகவரியை கொடுத்து நாத்திகனை அரசன் அந்த அடுத்த கிராமத்திற்கு போக சொன்னார் ஆற்றங்கரை ஓரத்தில் உள்ள கோவிலில் அவரை நீ காண்பாய் அவருடைய பெயர் ஏக்நாத் அவர் ஒருவர்தான் உன்னை மாற்றினால் உண்டு இல்லையெனில் உன்னை மாற்றுவது முடியாத காரியம் என அரசர் கூறினார் அதற்கு அந்த நாத்திகன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான் இது ஒரு மிக பெரிய சவால் எனவே அவன் அந்த கிராமத்திற்கு சென்றான் நேரம் கிட்டத்தட்ட காலை ஒன்பது மணி இருக்கும் இந்த நேரத்தில் அவர் பூஜை மற்றும் குளியல் இவைகளை முடித்திருக்க வேண்டும் எனவே இதுதான் அங்கு செல்வதற்கு சரியான நேரம் என கூறி அந்த நாத்திகன் கோவிலுக்கு சென்றான் அங்கு அவனால் அவன் கண்களையே நம்ப முடியவில்லை கோவிலில் ஏக்நாத் தூங்கிக் கொண்டிருந்தார் தூங்கிக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அவர் தனது கால்களை கடவுளின் சிலை மீது வைத்திருந்தார் அவர் கடவுளின் சிலையை கால்களை வைப்பதற்கு நல்ல இடமாக பயன்படுத்திக் கொண்டிருந்தார் நாத்திகன் அவன் வாழ்விலேயே முதல் முறையாக கடவுளே நான் கூட கடவுளின் சிலை மீது கால் வைக்க முடியாது நான் நாத்திகன் கடவுளை நம்புவதில்லை என்றாலும் கூட ஆனால் யாருக்கு தெரியும் முடிவில் கடவுள் இருந்துவிட்டால் எனவே என்னால் கூட இதை செய்ய இயலாது இந்த மனிதர் ஒரு சன்னியாசி அதிகாலையில் சூரியன் எழுவதற்கு முன் எழுந்திருக்க வேண்டியவர் இப்போது மணி ஒன்பது அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார் இவர் கடவுளைக் குறித்து என்னை ஒப்புக்கொள்ள வைக்கப் போகிறாரா அவர் இன்னும் குளிக்கவில்லை அவர் இன்னும் வழிபடவில்லை அவர் வழிபடுவார் என எனக்கு தோன்றவில்லை அவர் தனது கால்களை கடவுளின் சிலை மீது வைத்துள்ளார் இந்த மனிதர் ஆபத்தானவர் போல தெரிகிறது என எண்ணியபடி பயத்துடன் நாத்திகன் கோவிலில் அமர்ந்து ஏக்நாத் கண்விழிப்பதற்காக காத்திருந்தான் அரை மணி நேரம் கழித்து ஏக்நாத் எழுந்தார் எழுந்தவர் கடவுளை பார்த்து மன்னித்துக்கொள் தூக்கத்தில் கால்களால் உன்னை தொட்டுவிட்டேன் என்று கூட வேண்டவில்லை அவர் கடவுளை திரும்பி கூட பார்க்கவில்லை நாத்திகன் அவரிடம் நீங்கள் ஒரு சந்நியாசியா வேதங்களில் சந்நியாசி என்பவன் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்திருக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது அல்லவா என கேட்டான் அதற்கு ஏக்நாத் ஆமாம் கூறப்பட்டுள்ளது ஆனால் அதற்கான என்னுடைய புரிதல் என்னவென்றால் ஒரு சந்நியாசி எழுந்திருக்கும் போதெல்லாம் சூரியன் உதிக்க வேண்டும் யார் இந்த சூரியன் அவன் என்னை பற்றி கவலைப்படவில்லை என்றால் நான் எதற்காக சூரியனைப் பற்றி கவலைப்பட வேண்டும் என கூறினார் அதற்கு நாத்திகன் ஆச்சரியமாக உள்ளது ஆனால் நீங்கள் உங்களுடைய காலை கடவுளின் மீது அதுவும் கடவுளின் தலைமீது வைத்திருந்தீர்கள் என கேட்டான் அதற்கு ஏக்நாத் நான் வேறு எங்கு என் காலை வைத்து கொள்ள முடியும் ஏனெனில் வேதங்கள் கூறுகின்றன கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என ஆனால் நீ நான் காலை எந்த இடத்திலும் வைக்கக்கூடாது என கூற வருகிறாயா என கேட்டார் அதற்கு நாத்திகன் கோபப்படாதீர்கள் ஆனால் உங்கள் வாதம் நியாயமானதாக உள்ளது கடவுள் எல்லா இடத்திலும் இருப்பாரானால் நீங்கள் எப்போது எந்த இடத்தில் காலை வைத்தாலும் அது கடவுளின் தலைமீதே உள்ளது என நாத்திகன் கூறினான் அதற்கு ஏக்நாத் எனவே என்ன பிரச்சனை இது என் கால்களுக்கு நன்கு ஓய்வளிக்கிறது சில முட்டாள்கள் இதுதான் கடவுள் என நினைக்கிறார்கள் கடவுள் எல்லா இடங்களிலும் உள்ளார் எனவே அவர் எவ்வாறு இந்த கல்லில் மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த கல்லில் மட்டும் இருக்க முடியும் நீ என்னை முட்டாளாக்க முடியாது என கூறினார் அதற்கு நாத்திகன் அதிகாலையில் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடுவதற்கு என்னை மன்னிக்க வேண்டும் நான் வேறொரு கிராமத்திலிருந்து வருகிறேன் என்னை மன்னர் அனுப்பினார் உங்களிடம் என்ன சொல்வது என்று எனக்கு குழப்பமாக உள்ளது ஏனெனில் நான் ஒரு நாத்திகனாக இருக்கிறேன் ஆனால் நீங்களோ இதுவரை நான் பார்த்த மனிதர்களிலேயே பெரிய நாத்திகராக இருக்கிறீர்கள் என கூறினான் அதற்கு ஏக்நாத் மிகவும் நல்லது நீ நாத்திகனாக இருக்கலாம் அதில் இல்லை அதை பற்றி கடவுள் பொருட்படுத்துவதில்லை என்னை நம்பு இப்போது போய்விடு என கூறினார் அதற்கு நாத்திகன் மன்னர் எனக்கு சிக்கலான சூழ்நிலையை ஏற்படுத்திவிட்டார் நான் கடவுளை ஒப்புக்கொள்ள வைக்கப்படுவதற்காக வந்துள்ளேன் என கூறினான் அதை கேட்டு ஆச்சரியமடைந்த ஏக்நாத் கடவுளை ஒப்புக்கொள்ள வைக்கப்படுவதற்காகவா கடவுளிடம் உனக்கு என்ன வேலை என கேட்டார் அதற்கு நாத்திகன் இல்லை எந்த வேலையும் இல்லை என கூறினான் அதற்கு ஏக்நாத் பிறகு உபயோகமில்லாத விஷயங்களை பற்றி ஏன் கவலைப்படுகிறாய் உபயோகமாய் ஏதாவது செய் நான் இப்போது போகிறேன் ஏனெனில் இது எனது சாப்பாட்டு நேரம் என கூறினார் அதற்கு நாத்திகன் நீங்கள் ஆற்றில் குளிக்கப் போவதில்லையா எனக் கேட்டான் அதற்கு ஆத்திகர் அதாவது ஏக்நாத் ஆற்றை பற்றி யார் கவலைப்படுவார்கள் அது எப்போதும் அங்கேயே உள்ளது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் குளிக்கலாம் நடுராத்திரியில் மத்தியானத்தில் கூட குளிக்கலாம் என்ன அவசரம் அது எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கிறது ஆனால் எனக்கு இன்று சாப்பாடு போடுகிறேன் என்று சொன்ன வீட்டிற்கு நான் சரியான நேரத்திற்கு செல்லாவிடில் அது கஷ்டமாகிவிடும் எனவே நான் என் உணவை சாப்பிட்ட பிறகு குளிப்பேன் என கூறினார் அதற்கு நாத்திகன் ஆனால் குளிக்காமல் வழிபடாமல் உணவை உண்ணும் சந்நியாசிகள் பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லை என கூறினான் அதற்கு ஏக்நாத் நீ பழைய சன்னியாசிகளை பற்றி பேசிக் பேசிக்கொண்டிருக்கிறாய் நான் இந்த காலத்து மனிதன் என்னுடைய நேரத்தை வீணடிக்காதே நீ குளித்துவிட்டு வழிபாடு செய் நான் எனது உணவுடன் வருகிறேன் என கூறினார் உணவு தருவதாக வாக்களித்திருந்த அந்த யாரோ ஒருவர் உணவை இங்கேயே கொண்டு வந்து விட்டார் உடனே ஏக்நாத் கோவிலின் முன் சாப்பிட அமர்ந்தார் அப்போது ஒரு நாய் ஓடி வந்து அவருடைய சப்பாத்திகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு ஓடியது நாத்திகன் அதை கவனித்து கொண்டிருந்தான் உடனே ஏக்நாத் முட்டாளே நில் என கத்திக்கொண்டே நாயின் பின் ஓடத் தொடங்கினார் அதை பார்த்த அதிர்ச்சியான நாத்திகன் கடவுளே அந்த சப்பாத்தியை இவர் திரும்ப போகிறாரா என எண்ணியபடியே அவனும் ஏக்நாத்தை பின்தொடர்ந்தான் ஒரு கட்டத்தில் ஏக்நாத் நாயை துரத்தி சென்று பிடித்து விட்டார் அவர் நாயிடம் உனக்கு ஒரு சப்பாத்தி வேண்டுமென்றால் அங்கேயே காத்திரு என்று எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன் நான் உன்னை வெண்ணெய் இல்லாமல் சப்பாத்தி சாப்பிட அனுமதிக்க மாட்டேன் என கூறிக்கொண்டே சப்பாத்தியை அதன் வாயிலிருந்து பிடுங்கி வெண்ணெயை அதில் தடவி சப்பாத்தியை திரும்ப அதனிடம் சாப்பிடக் கொடுத்தார் அவர் நாயை பார்த்து ராம் ராம் இப்போது நீ இதை சாப்பிடலாம் ஆனால் எப்போதும் இங்கீதமாக நடந்துகொள் என கூறினார் நாத்திகன் அந்த முழு நிகழ்ச்சியையும் கவனித்தான் நாயை ஏக்நாத் கடவுள் என அழைக்கிறார் அது மட்டுமின்றி வெண்ணெய் இல்லாமல் சப்பாத்தி சாப்பிட அவர் நாயை அனுமதிக்கவில்லை அவ் இவர் ஒரு ஆச்சரியமான தனித்தன்மையுள்ள மனிதன் அரசர் சரியாகத்தான் கூறியுள்ளார் போலும் இந்த மனிதர் என்னை கடவுள் இருக்கிறார் என ஒப்புக்கொள்ள வைக்க முடியவில்லை எனில் பிறகு வேறு யாராலும் முடியாது அந்த நாத்திகன் ஏக்நாத்தின் காலை தொட்டு வணங்கினான் என்னை மன்னித்து விடுங்கள் நான் உங்களை மிகவும் தவறாக புரிந்து கொண்டிருந்தேன் இது கடவுளின் சிலை மீது காலை வைப்பதை நியாயப்படுத்துதல் அல்ல ஒரு நாயிடமும் நீங்கள் கடவுளை காண்கிறீர்கள் வெண்ணெய் இல்லாமல் சப்பாத்தி சாப்பிட நீங்கள் நாயை அனுமதிக்க மாட்டீர்கள் அதன் சப்பாத்தியில் வெண்ணெய் தடவுவதற்காக நீங்கள் அரை மைல் ஓடியிருக்கிறீர்கள் நானும் பின்னாலே ஓடியிருக்கிறேன் என்றான் அதற்கு ஏக்நாத் நான் வெண்ணெயோடு சப்பாத்தி சாப்பிடும்போது கடவுள் வெண்ணெய் இல்லாமல் சப்பாத்தி சாப்பிடுவது சரியென்று எனக்கு படவில்லை நான் அவனிடம் சொல்லியிருக்கிறேன் ஆனால் அவன் மிகவும் மடத்தனமான கடவுள் கிட்டத்தட்ட எல்லா நாட்களிலும் இது நடக்கிறது நான் எனது உணவை திறக்கும் போது அவன் எங்கேயோ மறைந்துள்ளான் நீ வேதங்களில் கண்டிப்பாக படித்திருப்பாய் கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் இந்த கடவுள் எல்லா இடங்களிலும் எப்போதும் இருப்பார் ஆனால் நானும் பிடிவாதமான மனிதன் அரை மைல் மட்டுமே துரத்தி ஓடினேன் ஒருநாள் இந்த நாயை துரத்தி ஓடுவதற்கு பத்து மைலாகிவிட்டது ஆனால் வெண்ணெயை போட்டு அதனிடம் திரும்ப தரும் வரை நான் அதனை சாப்பிட அந்த நாயை அனுமதிக்க மாட்டேன் அது சரியானதாக எனக்கு படவில்லை ஒருவர் சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என ஏக்நாத் பதில் சொல்லி முடித்தார் அதற்கு அந்த நாத்திகன் உண்மைதான் அதிகாலையிலிருந்தே உங்களுடைய மென்மையான நடத்தையை காண்கிறேன் மேலும் உங்களிடம் எனக்கு வாதம் செய்ய ஏதும் இல்லை நான் வீட்டிற்கு ஒரு ஆத்திகனாக திரும்பி போகிறேன் ஏனெனில் என்னுடைய வாழ்வில் முதல் முறையாக ஒரு ஆத்திகரை காண்கிறேன் மற்ற எல்லா ஆத்திகர்களும் வெறும் வார்த்தைகளை மட்டுமே உபயோகப்படுத்தினார்கள் கடவுளைப் பற்றி எதையும் அறிந்து கொள்ளவில்லை உங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒன்று கடவுளைப் பற்றி தெரியும் ஒவ்வொரு அசைவும் அதை உணர்த்துகிறது அது மற்றவர்களுக்கு தவறாக புரிந்து கொள்ளப்படக்கூடும் நானும் முதலில் உங்களை தவறாகத்தான் புரிந்து கொண்டேன் ஆனால் நான் இப்போது உங்களை மிகவும் சரியாக புரிந்து கொண்டேன் நான் விடைபெறுகிறேன் என கூறி அவரிடமிருந்து விடைபெற்றான் இத்துடன் இந்த பதிவு முடிகிறது மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்